உலகம் யாவையும் தாமுளாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவரன் அவர்க்கே சரண் நாங்களே. ஆஸ்திக பெருமக்களே, இன்றைய நாள் பாசுரம் 21வது பாசுரம். ஏற்றகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. பகவானின் பெருமையை சொல் சித்திரமாக இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நமக்கு காட்டுகிறார். ஏத்தகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாது பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் வள்ளல் என்பார். ஆற்றப்படைத்தான் மகன், ஊற்றமுடையவன், பெரியவன், உலகில் தோற்றமான் என்ற சுடர் என்றெல்லாம் எம்பெருமானுடைய பெருமையை சௌலபியத்தை இங்கே காட்டுகின்றார். அடியார்களுக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு தானே வந்து அடியார்களுக்காக உதவி செய்வதிலே முன்னாடி இருப்பவன், அதனுடைய எளிவந்த தன்மை. பள்ளமடையாக வருவதென்றோ எம்பெருமானுடைய சௌசல்யம். பெண்ணுக்கும் பேதமைக்கும் அணைக்கலாம்படி பவ்யமான இருக்கை என்பார் பூர்வர்கள். ஏத்தகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான். நந்தகோபன் திருமாளிகையிலே இருக்கும் பசுக்கள் எண்ணிறந்த எண்ணிக்கை அடங்காதவை. அதனால் ஆற்றப்படைத்தான் என புகழப்படுகின்றான். அவைகள் வாங்க குடும்பம் வள்ளல் பெரும்பசுக்களாம். நந்தகோபனுடைய பசுக்களெல்லாம் கண்ணன் பிள்ளையாய் பிறந்து படைத்த செல்வமாம். அது நந்தகோபனுடைய செல்வத்துக்கென்றே இட்டு பிறந்த பிள்ளையன்றோ இவன் என்று ஆற்றப்படத்தான் மகனே என்று வியந்து போற்றுகின்றார் பூர்வர்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் வள்ளலல்லவா நந்தகோபன். அவன் போலவே திருமாளிகையில் இருக்கக்கூடிய பசுக்களெல்லாம் வள்ளல் தன்மை உடையனமாம். மாற்றாதே பால் சோரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்றார் கோதைபிராட்டி.
சாதாரணமாக பசுக்கள் பால் கறக்கும் போது தன் கன்றுக்கு என்று மடியிலே சேர்த்து வைத்துக்கும். ஆனால் கன்றுகளை மேய்த்து வரும் காளன் ஆகிய கண்ணன் அவன் பருவதற்கென்றே ஒழிக்காமல் மடியில் பிடித்து வைத்துக் கொள்ளாமல் எல்லாத்தையும் பொழியுமாம். அப்படிப்பட்ட உதாரணம் மிக்க கைவளைக்க கறக்கும்படியாக இருக்காதாம். அங்கே முளை பற்றி வாங்க பொழியக்கூடிய நிலையிலே பசுக்கள் பாத்திரங்களை மட்டுமே மாற்றிக்கொண்டிருப்பார்களாம். அங்கே சிறியது பெரியது என்றில்லாமல் எத்தனை முறை கறந்தாலும் அத்தனை முறைக்கும், காலையில் மட்டுமல்ல சாயங்காலத்தில் மட்டுமல்ல, எப்பொழுது கறந்தாலும் வள்ளல் தன்மையுடையதாக இருக்கும். எதிர்பொங்கி மீதளிக்கும். எதிர்பொங்கி என்பது என்ன? சாதாரண திரவத்தை போட்டால் அது வழியுமே தவிர எதிர்பொங்காது. ஆகவே உயரத்திலிருந்து விழுகின்ற சமயத்திலே அது பொங்குகிறதாம். எதிர்பொங்கி மீதளிப்ப. இந்த பாசுரத்திலே என்ன சொல்லுகின்றார்? ஒரு உள்ளர்த்தம். ஐந்து பொறிகளை உடைய விலங்குகளே எப்படி இருக்கும் போது கண்ணன் நீ வள்ளல் தன்னோட இருக்கவே நீ எங்களுக்கு அருள் செய்யக்கூடாதா என்று சொல்கிறான். ஆகவே இந்த இதில் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், நீ அறிந்து கொள்வாயாக. ஊற்றமுடையாய், ஊற்றமுடையாய் என்றாய், ஊற்றமுடையாய் பெரியாய். அதுவும் ஊற்றம் என்பதற்கு ஆழம்னு பொருள், அப்புறம் வலிமைன்னு பொருள், திடமான உறுதின்னு பொருள். இப்படிப்பட்ட நிலையிலே அப்புறம் மாற்றாருக்கு மன்னிக்கக்கூடிய தன்மை, மாற்றாருக்காக இறங்கக்கூடிய தன்மை, ஊற்றம் தன்னுடைய கொள்கையிலே உறுதியாக இருப்பார். ஊற்றமுடையாய். பகவான் எப்படிப்பட்டவன்? வேதத்திற்கெல்லாம் கண்ணாக இருப்பவன். ஆழம் என்று சொன்னால், ஊற்றம் என்று சொன்னால் ஆழம். ஆக வேதத்திற்கு ஊற்றுக்கண்ணாக இருப்பவன். வேதத்தை, வேதத்தின் விழுப்பொருளை என்று திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கின்றார் திருவல்லிக்கேணி பாசுரத்திலே. தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆகிலும் சித உரைக்குமேல் எம்மடியார் அது செய்தார், செய்தாரேல் நன்று செய்தார் என்றோம்.
ஆக எம்பெருமானுடைய உறுதி, அவன் மன உறுதி. என் தன்னடியார் தாமரையால் ஆகிலும் தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் அடியார்கள் செய்தார், அது செய்தால் நன்று செய்தார் என்ற நிலையிலே எம்பெருமான் இருப்பானாம். ஆகவே இந்த உறுதி உடையவன் இந்த இடத்துல முதல்ல ஆழம், ஊற்றமுடையாய் என்பதிலே ஊற்றம் என்பதற்கு ஆழம், ஆழமாக இருப்பவன், வேதத்திற்கு விழுப்பொருளாக இருப்பவன், அப்படிப்பட்டவன் பொருந்தியவன், அல்லது உறுதியாக இருக்கக்கூடியவன், உறுதி கூற முடியாத பெருமை உடையவனாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான். இங்கே என்ன செய்கின்றான்? தன்னை சரணடைந்த வீடனுக்காக, தன்னை சரணடைந்த வீடனுக்காக அவன் எதையும் செய்யக்கூடியவன். மகாராஜாவும் பிராட்டியும் என்று சொன்னாலும் விடமாட்டேன். தன்னை சரணடைந்த வீடனுக்கு ஏற்றுக்கொள்வதில் உறுதி உடையவனாக எம்பெருமான் இருந்தார். ராவணன் விழியதிர் நெற்றியேல் விழுதி என வெகுண்டு கூற எம்பெருமானை சரணடைய வருகின்றான். இங்கே சுக்ரீவன், நீலன், வானரப்படைகள் சூழ எம்பெருமான் வீடனை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்ற நிலையிலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொல்கின்றார். சுக்ரீவன் இவனோ அண்ணனை விட்டு வருகின்றான், இவனது உள்நோக்கம் இருக்கலாம், இவன் ஏற்கக்கூடாது என்கிறான். இவனோ அண்ணனை ஆளை வச்சு கொணவன். இவன் சொல்கிறான் அண்ணனை விட்டு வந்திருக்கின்றான், இவனை ஏற்கக்கூடாது என்று சொல்கிறான். அப்புறம் நீலன், ஜாம்பவான், லக்ஷ்மணன் இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறார். எல்லாத்தையும் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஆஞ்சநேயர் இருக்கார். அவர்கிட்ட கேட்குறாரா பெருமாள், அப்பா ஆஞ்சநேயா உன்னுடைய கருத்து என்ன? நீங்கள் கேட்குறங்கன்று நான் சொல்கிறேன், என்ன கேட்டுங்களன்னா இந்த விபீஷணன் இலங்கையில் நான் பார்த்த வரைக்கும் அறம் அரக்கர் வடிவத்திலே இவனிடத்து அங்கிருந்தது என்று சொன்னான். சீதா பிராட்டி உயிரைக்கோடு இருக்கிறான்னு சொன்னால் இவளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய திருசனுடைய அப்பா இவர் தான். நான் இங்கே உங்கள்கிட்ட இவ்வளோ பேசிட்டு இருக்கேன்னா தூதுவனை கொல்லல் அநீதி என்று சொல்லி என் உயிரை காத்தவன், அப்புறம் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாது உங்கள் இஷ்டம் என்று அனுமன் எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்தார் எம்பெருமான்.
இவர் என்ன செய்கிறார்? இவனை ஏற்க வேணும் எல்லாம் கேட்டு தன்னுடைய முடிவுக்கு வரார். அடைந்தவர்க்கு அருளானாயின் உடைந்தவர்க்கு உதவானாயின் அறமென்னாம் ஆண்மை என்னாம் சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கக்கூடிய எம்பெருமான் அரணன் அடைந்தவர்க்கு அருளானாயின், நம்மிடத்தில் அடைக்கலம்னு வந்தானே அவனுக்கு அருள் செய்யாவிட்டாலும் உடைந்தவர்க்கு உதவான மனம் உடைந்திருக்கக்கூடியவனுக்கு உதவியாவிட்டால் அறம் என்னாம் ஆற்றல் என்னாம். இதான் ஒரு ராமருடைய சர்ம ஸ்லோகம். வராக அவதாரத்திலே வராகர் சொல்றார், நினைவுபடுத்துகிறேன், அந்த காலத்தில் அந்திம காலத்தில் நினைவூட்டுகிறேன் என்று வரார். ராமர் தன்னிடம் சரணமடைந்தவருக்கு அடைக்கலமாக வந்தவனுக்கு காப்பதுதான் என்னுடைய விரதம் சொன்னார். கண்ணன் கீதையிலே சர்வதன்மா பரித்தட்ச மாமேகம் சரணம் பிரஜா அகத்வம் சர்வபாபேப்பியோ மோகேசியாய் மாசுவா. அர்ஜுனா, எல்லா பாவங்களையும் போக்குகின்றேன், நீ என் ஒருவனையே சரணடை. அந்த சரணம், அங்கே சரணம் என்று வந்தவனை காப்பது என்னுடைய கொள்கை என்ற நிலையில ஊற்றமுடையாய், ஊற்றமுடையவன். மேலும் தனக்கு தீங்கு நினைத்தவர்க்கும் நன்மை செய்யக்கூடியவன் எம்பெருமான். கைகை கூடின சூழ்ச்சினால் ஆழு சூழ் உலகமெல்லாம் பரதனேயாள நீ போய் தாழிரும் தடைகள் தாங்கி தாங்கருந்த மேற்கொண்டு பூழ்வெங்காண நன்னி புண்ணிய துறைகளாடி 7 2 ஆண்டில் வா என்று எம்பினன் அரசன் என்றான். வனவாசத்துக்கு அம்சிட்டு அங்கே கடைசியில் எல்லாம் முடிச்சிருக்கணும். ராவண சீதையை விழுந்தார். ராவணனை போன்று ராவண யுத்தம் முடிஞ்சது. சீதையை மீட்டாச்சு. அப்போ தயரதன் வருகிறார். ஆவி ரூபத்திலிருந்து தயரதன் வருகிறேன். அப்போது ராமர்கிட்ட, அப்பா 2 வரம் தரேன் கேளுன்னு. அவன் வரம் கொடுத்தே சொன்னான். ஏய வரங்கள் இரண்டின் ஒன்றினால் என் செய் கேள்வியாவது என்று ஒன்றால் சீதை கேள்வன் வனம் போய் ஆழ்வது என்று 2 வரத்தை கொடுத்துட்டான். அதுபோல் இங்கே 2 வரங்கள் தரேன் அப்படின்னு. அப்போ சொல்கிறான், தீயை என்று நீ துறந்த என் தெய்வமும் மகனும் தாயும் தந்தையுமாம் வரம் தருக. அப்பா, நீ தீயவள் என்று விளக்கினாயே, அன்னை கைகை அவளை பரதன் எனக்கு மகனல்ல, அவனுக்கு ஈமக்கடன் கூட செய்யக்கூடாது என்று நீ சொன்னாய். அப்படிப்பட்ட பரதன் என் தம்பியுமாகிய வரத்தை தருவாயாக. ஆக தீமை செய்தவருக்கும் நன்மை செய்யக்கூடிய தன்மையுடையவன் எம்பெருமான். அதனால் ஊற்றமுடையாய், ஊற்றம் என்பதற்கு ஆழம், ஊற்றம் என்பதற்கு வலிமை, ஊற்றம் என்பதற்கு தன்னை துன்பம் செய்தவருக்கும் நன்மை செய்யக்கூடிய தன்மை உடையவன். எவனுக்கெல்லாம் இவன் துரியோதனன் எவ்வளவாவது கண்ணனுக்கும் இதுனா எல்லா மேஜிக்கும் தெரியும். இவனுக்கு தூதம் வரான்னு சொன்னோம்னே அவனுக்கு வாசனம் அமைத்து கீழே பெரிய பாதாளத்தை அதை இதில் போட்டு மேலே மூடி எப்படியாவது கண்ணனை ஆசனத்தில் உட்கார வைக்கிறான். மாயக்கண்ணனுக்கு எல்லாம் இருந்தவன் அல்லவா? அந்த மாயக்கண்ணன் மாமாயன் அந்த ஆசனத்தில் உட்கார்ந்து அந்த ஆசனத்துக்கு மேலே இருக்க முடியும், கீழே பட்டாதானே அந்த அளவுக்கு மாயம் செய்து நேர்ந்தது. அப்போ துரியோதனனுக்கு தன் விஸ்வரூபத்தோட காட்டினான். அந்த துரியோதனை அப்போ கூட இது மேஜிக்கல் எனக்கு தெரியும் அப்படின்வான். அப்போ கூட பகவான் நம்பலை. அப்படிப்பட்டவன் கம்சனும் சிசுபாலனும் எவ்வளவோ துன்பம் செய்தார்கள். சிசுபாலன் 100 வசை வசை வசை, ஆனால் அவளுக்கும் நற்கதி கிடைச்சது. உத்தவ கேட்குறா இவாளை எப்படி இருக்கும்? ஆக என்ன செய்தான், இதில் ஒருத்தருக்கு இவன் சொன்னாலும் எப்போதுமே என் நாமத்தை திருநாமத்தை சொன்னாலுமே கண்ணன் பொல்லாதவன், கண்ணன் தீங்கவன், கண்ணன் என்று கண்ணன் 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 நாமத்தை சொன்னதானால அவன் நற்கதி கிடைச்சது. ஆகவே துன்பம் செய்தவருக்கும் நன்மை செய்யக்கூடிய தன்மை உடையவன் எம்பெருமான். போற்றியாம் வந்தோம், உன்னை போற்றி நாங்கள் வந்தோம். பகைவர்கள் உன் வலிமைக்கு தோற்று உன் வாசலில் திரைப்பொருளோடு வந்து முடிதாழ்த்தி வணங்கி நிற்க நாங்கள் உங்களுக்கு தோற்று உன்னை புகழ்ந்து பாட உன் கடத்தலையில் வந்து நிற்கின்றோம். மாற்றா உனக்கு வலி தொடர்ந்து உன் வாதற்கண் ஆற்றாது வந்து அடிபணிமா போலே போற்றியாம் வந்தோம். உங்கள் வாயினால் பாடி புகழ்ந்து அதனாலே நாங்கள் பெறக்கூடிய இன்பங்கள் பல. ஆகவே எங்களுக்கு அருள் செய்வாயாக என்று கண்ணனிடம் பிரார்த்திக்கிறார்கள். நாமும் இந்த பாசுரத்தை அனுசந்தித்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படியாக இருப்போமாக.
ஏத்தகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்தொரியும் வள்ளல் பெரும்பதுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகில் தோற்றமானின்ற தொடரே துயிலழாய். மாற்றா உனக்கு வலுதொணர்ந்து உன் பாதற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.